Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech, Biotechnology with specialization in Computer Science and Biology.
நடந்து முடிந்த பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளின்படி தொகுதி வாரியா முதல் மூன்று மதிப்பெண்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தங்க மோதிரம், வைர மோதிரம் உள்ளிட்டவற்றை பரிசளித்த நடிகர் விஜய்க்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் என் அன்பு தளபதி விஜய்னு புகழாரம் சூட்டியிருக்காரு. நடிகர் விஜய் பத்தாம் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு அதிக மதிப்பெண் பெற்றவங்களுக்கு போன ஆண்டு அழைத்து அவர்களுக்கு ப- சான்றிதழ் கொடுத்து பரிசும் கொடுத்திருந்தாரு. அதே போல இந்த ஆண்டும் மாணவர்களுக்கு தொகுதி வாரியாக தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பரிசுகள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. குறிப்பா இது தமிழ்நாடு வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சி தொடங்கின பிறகு நடக்கும் நிகழ்வுன்றதுனால முக்கியத்துவம் பெறுது. கடந்த ஆண்டை போல் அல்லாம இந்த முறை ரெண்டு கட்டங்களா விஜய் மாணவர்களை சந்திக்கும் நிலையில இதற்காக மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு சென்னைக்கு வரவழைக்கப்பட்டிருக்காங்க. சென்னையில் உள்ள ராமச்சந்திரா கன்வென்ஷன் ஹாலில் நிகழ்ச்சி நடைபெற்ற நிலையில ஒன்பது மணிக்கு நடிகர் விஜய் அரங்குக்கு வருகை தந்தாரு. தொடர்ந்து மாணவர்களோடு அவர் உற்சாகமாக கலந்துரையாடி அதற்கு பிறகு அவங்களோட உரையாற்றினாரு. அப்போ பேசிய அவர், பத்தாம் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுல சாதனை படைத்த என் தம்பி தங்கைகளுக்கு வாழ்த்து. பாசிட்டிவ் பவர் இருப்பவங்களை பார்த்தா ஒரு சக்தி கிடைக்கும். இன்று எனக்கு கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டுக்கு தற்போதைய தேவை நல்ல தலைவர்கள் தான். நன்றாக படித்தவங்க கட்டாயம் அரசியலுக்கு வரணும். துறையை தேர்ந்தெடுப்பது போல அரசியலையும் தேர்வு செய்ய வேண்டும். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் துறையில கடினமாக உழைங்க, வெற்றி உங்களை தேடி வரும்னு பேசியிருந்தாரு. நடிகர் விஜயின் இந்த நிகழ்ச்சிக்கு சமூக வலைதளங்கள்ல பல்வேறு பாராட்டுகளும் எழுந்து வருது. இந்த நிலையில ஏழை பணக்காரர் என்ற பவ்வித பாகுபாடுமின்றி தமிழ்நாடு முழுவதும் கல்வியில் சிறந்து விளங்கும் மாணவ மாணவியரை அழைத்து பாராட்டுச் சான்றிதழோட உயர்கல்விக்கான உதவித்தொகையை வழங்கி ஊக்கப்படுத்தும் விஜய்க்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவுல, கல்வி என்பது மாணவருடைய உரிமை, அதை கொடுப்பது மறுப்பது மாபெரும் கொடுமை. கல்வியை அனைவருக்கும் தரமாக, சரியாக, சமமாக வழங்க வேண்டியது ஒரு நல்ல அரசின் தலையாய கடமை. ஆனால் தற்கால சூழல்ல கல்வி என்பது தனியார் மயமாக்கப்பட்டு மதிப்பு கூட்டப்பட்ட விற்பனை பண்டம் போல் கல்வி கட்டணம் என்ற பெயர்ல பெரும் பகற்கொள்ளை நடக்கிறது. பணம் படைத்தவர்களால் மட்டுமே தரமான கல்வியை பெற முடியும். ஏழைகளுக்கு நல்ல கல்வி என்பது எட்டாக்கனி என்னும் ஏற்றத்தாழ்வு மிகுந்த சம காலத்துல ஏழை பணக்காரர் என்ற எவ்வித பாகுபாடுமின்றி தமிழ்நாடு முழுவதும் கல்வியில சிறந்து விளங்கும் மாணவ மாணவியரை அழைத்து பாராட்டுச் சான்றிதழோட உயர்கல்விக்கான உதவித்தொகையும் வழங்கி ஊக்கப்படுத்துகின்ற உன்னத பணியை செய்யும் என்னுயிர் இளவல் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் என் அன்பு Thalapathy Vijay அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள்னு தெரிவிச்சிருக்காரு. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியின் சீமானும் தமிழ்நாடு வெற்றிக் கழகத்தின் விஜயும் கூட்டணி அமைப்பாங்களா அப்படின்ற பல்வேறு கேள்விகள் எழுந்து வர நிலையில இந்த வாழ்த்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech, Biotechnology with specialization in Computer Science and Biology.